இந்த குட்டியோட வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். ஃபீனிக்ஸ் பறவை எப்படி வந்து மீண்டு வருதோ அந்த மாதிரி வந்துடும் அப்படின்ட்டு தான் ஃபீனிக்ஸ்னே நான் பேர் வச்சேன். ஆனால் நம்மளையெல்லாம் ஏமாத்திருச்சுங்க இது. டாக்டர் வந்து சொன்னதே ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டம், பரவாயில்ல ஏதோ வந்து பொழைச்சிக்கணுன்ட்டு நினைக்கிது, பார்க்கலாங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்பியிருந்தாங்க. நடையெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த கண்ணெல்லாம் சின்னதாகிட்டு இருந்துச்சு ஒரு 4-5 நாளில். நான் வந்து எப்படி பொழைச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா டல்லானன்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனேன். அவர் வந்து தலையில் அடிபட்டிருக்குதுங்கம்மா, ஒன்றும் பண்ண முடியாது, தானாக ரெக்கவர் ஆனாதான் அப்படின்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது இறந்துருச்சு. அதாவது பெண் குட்டி ஆண் குட்டி அப்படின்னு ஒரு இது இல்லாமல் எடுத்து வளர்த்துனாவே இவங்கெல்லாம் வீட்டில் அப்படின்னு இருந்தால் ரோட்டுக்கு போய் அடிபட மாட்டாங்க. நம்ம ஜனங்கள் அப்படி கிடையாது. அதாவது நாய் பிடிக்கிறவங்க கூட ஆண் தான் எடுக்கிறாங்க, பெண்ணையும் எடுத்தால் தான் இவங்களெல்லாம் காப்பாற்ற முடியுங்க. இனிமேலாவது கொஞ்சமாவது மாறுங்க, பெண் குட்டிகளையும் எடுத்து வளர்த்துங்க.